வணக்கம். இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குகிற நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் சர்வதேசத்தின் பல பாகங்களிலும் இருந்து சக்தி குளோபலூடாக இணைந்திருக்கும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஒலுவில் கடற்பரப்பிலிருந்து கடலுக்கு சென்ற 6 மீனவர்களுள் இருவர் மாலைத்தீவை சென்றடைந்துள்ளனர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வா பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் ஆம்புலன்ஸில் கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்திற்கு இன்று காலை அழைத்து வரப்பட்டார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பகுதியில் இந்திய மீனவர்கள் 10 பேர் இன்று அதிகாலை கைது. மியன்மாரில் நடைபெற்றதாக கூறப்படும் இனப்படுகொலைக்கு எவ்வித ஆதாரங்களும் இல்லை என அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்திய ஒருநாள் மற்றும் 20க்கு 20 கிரிக்கெட் போட்டிகளின் அணித்தலைவர் பதவியில் இருந்து விலகுவதாக MS Dhoni அறிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். ஒலுவில் கடற்பரப்பிலிருந்து கடலுக்கு சென்ற 6 மீனவர்களுள் இருவர் மாலத்தீவை சென்றடைந்துள்ளதாக குறித்த படகுகளின் உரிமையாளர் தெரிவிக்கின்றார்.
காணாமற் போன மீனவர்களுள் ஒருவர் இது தொடர்பில் தொலைபேசி மூலம் தனக்கு அறிவித்ததாக அவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார்.
அவங்க ஒரு திசையை பிடிச்சி 10 மணி மட்டுக்கு பாத்துட்டு இருந்தாங்களா, அவங்களுக்கு கண்ணு கட்டிய தூரத்துக்கு போட்டு அடைஞ்சிக்கே போகுது. எந்த திசையை நோக்கி போகுதுங்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன தெரியாது. அது அப்புறம் இரவு பகல் 2 மணிக்கு மலை மீன் பிடிக்க வந்தவங்க சந்திச்சிருக்காங்க. அவளை 2 பேர் இருந்த போட்டை சந்திச்சாங்க. அவங்க வேலை கவுரத்தை கொடுத்து போட்டை கட்டி எடுத்துட்டு போய் அங்க போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிங்க. அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து நல்லா கவனிச்சு எல்லாம்.
இதேவேளை காணாமற் போன மீனவர்கள் தொடர்பில் கடற்தொழில் திணைக்களத்திடம் நாம் வினவிய போது 2 மீனவர்கள் மாலைத்தீவை சென்றடைந்துள்ளமை தொடர்பில் தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவித்தனர். எனினும் இந்த தகவலை இதுவரையில் உறுதிப்படுத்த முடியவில்லை எனவும் மாலைத்தீவு அதிகாரிகளிடம் இது தொடர்பில் கேட்டுள்ளதாகவும் கடற்தொழில் திணைக்களம் கூறியது. கடந்த 24ஆம் திகதி ஒலுவில் துறைமுகத்திலிருந்து 2 மீன்பிடி படகுகளுடன் கல்முனை பிரதேசத்தை சேர்ந்த 6 மீனவர்கள் கடலுக்கு சென்றனர். இந்த படகுகளில் MI Abdul Wahab, AP Waha Muhaideen, MM Arjil, KM Nasruddin, AM Alauddin, MM Wahideen ஆகிய 6 பேருமே பயணித்துள்ளனர்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வா பலத்த பாதுகாப்பிற்கு மத்தியில் ஆம்புலன்ஸில் கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்திற்கு இன்று காலை அழைத்து வரப்பட்டார். இலஞ்ச ஊழல் குற்ற விசாரணை ஆணைக்குழுவினால் கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் துமிந்த சில்வாவுக்கு எதிராக 3 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அந்த வழக்கு விசாரணைக்காகவே துமிந்த சில்வா இன்று நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். துமிந்த சில்வா பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்ட காலப்பகுதியில் 2011, 2013 மற்றும் 2014 ஆண்டுகளில் சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை வெளியிடாமை தொடர்பில் இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
நீதிமன்ற வளாகத்திற்குள் ஆம்புலன்ஸ் மூலம் துமிந்த சில்வா அழைத்து வரப்பட்ட போதிலும் சுகவீனம் காரணமாக அவரை நீதிமன்றத்திற்குள் அழைத்து வர முடியாது என சட்டத்தரணிகள் நீதிமன்றத்திற்கு அறிவித்தனர். அது தொடர்பில் ஆராய்ந்த கொழும்பு பிரதம நீதவான் அருணி ஆட்டிகல துமிந்த சில்வாவின் உடல்நிலை தொடர்பில் எதிர்வரும் 26ஆம் தேதி சட்ட வைத்திய அறிக்கையொன்றை சமர்ப்பிக்குமாறு சிறைச்சாலைகள் அதிகார சபைக்கு உத்தரவிட்டார். இதேவேளை சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை வழங்காமையினால் முன்னாள் பிரதி அமைச்சர் சரண குணரத்னவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதம நீதவான் லால் பண்டார முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணை இடம்பெற்றது. முறைப்பாட்டாளர் தரப்பு சாட்சியாளர்களை மார்ச் மாதம் 22ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு இதன்போது அழைப்பு ஆணை விடுக்கப்பட்டுள்ளது. அபிவிருத்தி லொத்தர் சபையின் தலைவராக சரண குணவர்தன செயற்பட்ட 2005 மற்றும் 2007ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை முன்வைக்கவில்லை என அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. யுத்தத்தினால் இடம்பெயர்ந்துள்ள மக்களின் வாக்குரிமையை பாதுகாக்கும் நோக்கில் தயாரிக்கப்பட்டுள்ள உத்தேச வாக்காளர்களை பதிவு செய்யும் விசேட ஏற்பாடுகள் சட்டத்தை நீடிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. வாக்காளர்களை பதிவு செய்வதற்கான 2013ஆம் ஆண்டின் 27ஆம் இலக்க விசேட ஏற்பாடுகள் சட்டத்தை அமல்படுத்தும் காலப்பகுதி 2015ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 19ஆம் தேதியுடன் நிறைவடைந்தது. இது தொடர்பாக ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட அமைச்சரவை உபகுழுவின் பரிந்துரைக்கு அமைவாக இந்த பதிவுகளை மேற்கொள்வதற்கு மேலும் கால அவகாசம் தேவை என அடையாளம் காணப்பட்டது. இதன் காரணமாக இடம்பெயர்ந்த மக்களின் வாக்குரிமையை பாதுகாப்பதற்கான விசேட ஏற்பாடுகள் சட்டத்தை மேலும் 4 வருடங்களால் நீடிப்பதற்காக பாராளுமன்ற அனுமதியை பெற்றுக் கொள்ளும் நோக்கில் நீதியமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. யுத்தத்தினால் இடம்பெயர்ந்தவர்களின் வாக்குரிமையை பாதுகாப்பதற்கான விசேட ஏற்பாடுகள் சட்ட மூலத்தை 4 வருடங்களால் நீடிக்கும் யோசனை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் வர்த்தமானி பிரகடனம் ஊடாக நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பகுதியில் இந்திய மீனவர்கள் 10 பேர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்திய மீனவர்களின் 2 டோலர் படகுகளையும் கைப்பற்றியுள்ளதாக கடற்படையின் ஊடக பேச்சாளர் கேப்டன் அக்ரம் அலவி தெரிவித்தார். மேலதிக விசாரணைகளுக்காக குறித்த இந்திய மீனவர்கள் யாழ்ப்பாணம் கடற்தொழில் பணிப்பாளர் நாயகம் அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் 61 இந்திய மீனவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கண்டி ஹங்குரன்கெத்த பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். கண்டி ஹங்குரன்கெத்த பிரதான வீதியின் மா ஓயா பகுதியில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. லாரியொன்றும் முச்சக்கர வண்டியொன்றும் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். விபத்தில் காயமடைந்தவர்கள் ஹங்குரன்கெத்த பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலையின் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். முச்சக்கர வண்டியின் அதிக வேகமே விபத்திற்கான காரணம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். பொலித்தீன் உரைகள் மற்றும் ரெஜிஃபோம் பெட்டிகளை பயன்பாட்டிலிருந்து நீக்குவதற்கு மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் நிபுணர் குழு பரிந்துரை செய்துள்ளது.
இந்த செயற்பாட்டை விரைவாக முன்னெடுப்பதற்கு தேவையான திட்டம் தயாரிக்கப்பட்டு வருவதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் பொது முகாமையாளர் KH Muthugoda ஆராய்ச்சி குறிப்பிட்டார். 20 மைக்ரோன் அலகுக்கு குறைவான பொலித்தீன் பாவனையையும் எதிர்காலத்தில் மாற்றியமைப்பதற்கு எண்ணியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதன் பொருட்டு அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டு அங்கீகாரம் பெறப்பட்டுள்ளதாகவும் அதற்கமைய நிபுணர் குழுவினால் முன்வைக்கப்பட்டுள்ள பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
அன்றாட வாழ்வாதார தேவைகளை பூர்த்தி செய்வதில் சிரமங்களை எதிர்கொள்ளும் கரவாக்கேணி ஆஞ்சநேயர்புர கிராம மக்கள் தொடர்பில் நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்று அறிக்கையிடுகின்றது. மட்டக்களப்பு வாழைச்சேனை கருவாக்கேணி ஆஞ்சநேயர்புரம் கிராமத்தில் சுமார் 35 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். 1 லட்சம் ரூபாய் கடனுதவியில் இந்த மக்களுக்கான வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. இந்த கிராமத்தில் அமைந்துள்ள 35 வீடுகளில் ஒன்றிலேனும் மலசலக்கூடம் இல்லை என கிராமத்து மக்கள் கவலை வெளியிடுகின்றனர்.
டொய்லெட் வசதி வேணும், ரோட்டு வசதி வேணும். எங்கட இருக்கிற வீடு இல்ல இடம் சீமெந்துல போட்ட மாதிரி போடாத மாதிரி 1 லட்சம் இதை தந்து 1000 ரூபா கட்டுங்கன்னு சொன்னா நாங்கள் அதில் என்ன செய்யற? எங்களுக்கு எந்த மானியம் எதுக்குமே எங்களுக்கு தந்ததில்லை. இதே மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம் இப்போ.
தண்ணி தண்ணி அதான் தண்ணிக்குள்ளே அதிகமாக நாங்கள் விடுறதில்ல. ஆனால் தண்ணியெல்லாம் போகணும் வரணும். இந்த டொய்லெட்டுக்கு போகிறோம்னாலும் தண்ணிக்குள்ளாம போய் தண்ணி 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 தான் இருக்கு அங்கேயும். நாங்கள் இந்த காட்டுகள்லாம் போகணும் டொய்லெட்டுக்கு போகிறோம்னா. அதையும் காட்டுலேயும் போகல, காடெல்லாம் தண்ணி. மழை பெஞ்சா எங்களுக்கு தண்ணி இந்த அதெல்லாம் கஷ்டமாக இருக்குது.
என்ன இங்கே உள்ளாக்களுக்கு டொய்லெட் இல்லை, பிள்ளைகள் ஸ்கூல் போகிறது ரோட் போடல, டெங்கு வருது, தண்ணி நிற்கிது. நாங்கள் இதை வரைக்கும் 3 வருஷமும் அறிவிச்சு அறிவிச்சு ஒரு தரம் அதை பார்க்குற மாதிரி இல்லை.
கிராமத்தின் பிரதான மார்க்கமோ கிளை வீதிகளோ புனரமைக்கப்படாமையால் கிராமத்து மக்கள் போக்குவரத்தை மேற்கொள்வதில் பெரும் இன்னல்களை எதிர்நோக்குகின்றனர். இந்த மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் உரிய தரப்பினருக்கு அறிவித்துள்ள போதிலும் இதுவரை தமக்கான தீர்வுகள் பெற்றுத்தரப்படவில்லை என ஆஞ்சநேயர்புர கிராம மக்கள் கவலை வெளியிடுகின்றனர். பெங்களூர் பிரதான வீதியில் இரவு நேரத்தில் பெண்ணொருவரிடம் 2 ஆண்கள் பாலியல் அத்துமீறலில் ஈடுபடும் சிசிடிவி காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. அந்த காட்சிகளுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய தினத்திற்கான மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம்.